TS3 தாதியர் மற்றும் நோயாளர் பராமரிப்பு நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பணியாளர் கௌரவிப்பு நிகழ்வு கடந்த 24ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் திரு ராமசாமி துஷாந்தன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் லயன்ஸ் கழக முன்னாள் தலைவர் திரு ரட்னம் கோகுலன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அமலமரி தியாகிகள் சபை அருத்தந்தை போல் நட்சத்திரம் திருமதி தனேஷ்குமார் சத்யபாமா, யாழ்ப்பாணம் சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர் திரு ராமசாமி ராயன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நிறுவனத்தில் கடந்த காலங்களில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய பணியாளர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன், கடந்த காலங்களில் நிறுவனத்தில் பணியாற்றி இறைபதமடைந்த திரு வைஷ்ணவன் அவர்களுக்கான நினைவஞ்சலி இடம்பெற்றது. திரு ராமசாமி துஷாந்தன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்நிறுவனம் யாழ்ப்பாணத்தை தலைமையகமாக கொண்டு தற்போது 35 பணியாளர்களுடன் முதியோர் மற்றும் நோயாளர் பராமரிப்பு சேவையை ஆற்றி வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது.